வீராஞ்சநேயர் கோயில் என்பது சென்னை புதுப்பாக்கம் எனுமிடத்தில் உள்ளது. இக்கோயில் சுமார் 500 முதல் 1000 வருடங்களுக்கு முந்தியது. இக்கோயில் கஜகிரி எனும் குன்றில் அமைந்துள்ளது. நாகாஸ்திரத்தால் வாரண படைகளும் லட்சுமணனும் பாதிக்கப்பட்டார்கள். அவர்களை உயிர்ப்பிக்க ஆஞ்சநேயர் சஞ்சீவி மூலிகையை தேடிச் சென்றார். அங்கு சஞ்சீவி மூலிகையை அறியாமல் தவித்தார். அதனால் சஞ்சீவி மலையை பெயர்த்து தூக்கி வந்தார். அவ்வாறு வருகையில் மாலை நேரமானதால் சந்தியா வந்தனம் செய்ய புதுப்பாக்கம் இடத்தில் வந்தார். இதனால் இத்தலம் சிறப்பு மிக்கதாகும். குன்றின் மீது உள்ள ஆஞ்சநேயர் கோயில். இக்கோயிலில் 108 படிக்கட்டுகள் உள்ளன. இக்கோயிலின் மூலவர் 6 அடி உயரமானவர். இந்த மூலவர் வடக்கு நோக்கி உள்ளார். இந்த கோவிலில் தேங்காய் வைத்து வேண்டுதல் வைத்தால் நாம் நினைத்த வேண்டுதல் நிறைவேறும் என்பது ஐதீகம். மலையடிவாரத்தில் உள்ள விநாயகர் சந்நிதியை வழிபட்டு அதன் பக்கவாட்டில் உள்ள நவகிரக சந்நிதியையும் தரிசித்துவிட்டு கஜகிரி என்னும் மலையை ஏறிச் செல்ல வேண்டும். அவ்வாறு சென்றால் மலை உச்சியில் வீர ஆஞ்சநேயர் அருள் பாலிக்கும் அழகை தரிசனம் செய்யலாம். இந்த ஆஞ்சநேயர் சாளகிராமத்தால் ஆனவர். எதிரில் சீதாதேவி லட்சுமணன் சமேதராக ராமபிரான் ஒளிர்கிறார். ராமபிரானின் திருவடிக்கு அருகிலும் அனுமன் உள்ளார். வீர ஆஞ்சநேயரின் வலது திருப்பாதம் தரையில் ஊன்றி இடது திருப்பாதம் உயர்த்தி தரையில் படாமல் பறப்பதற்கு தயாராக இருப்பது போல் அமைந்துள்ளது. அவரது நாபிக் கமலத்தில் தாமரையும் வாலில் மணியுடன் தலைக்கு மேல் வால் தூக்கப்பட்ட நிலையில் பக்தர்களுக்கு அபயம் தந்து அருள்கிறார். கோவில் பிரகாரத்தில் கருவறையைச் சுற்றிலும் ராமாயணக் காட்சிகள் அழகிய சித்திரங்களாக செதுக்கப்பட்டு மிளிர்கின்றன. அவற்றில் சேது பாலம் அமைத்தலும், ஆஞ்சநேயர் சூரியனை பழம் என்று கருதி பிடிக்க செல்லுதலும், சிவபெருமானின் உடம்பு முழுவதும் ஆக்கிரமித்தருளும் ஆஞ்சநேயர் சிற்பமும் உயிரோட்டமானவை. கிரிவலம் வருதல். 108 திவ்ய தேசங்களில் ஒன்றான திருவிடந்தை ஆதிவராக சுவாமி நித்திய கல்யாணப் பெருமாள் தலத்தின் பரிவேட்டை தலமாகவும் இத்தலம் உள்ளது குறிப்பிடத்தக்கது. வீராஞ்சநேயர் திருத்தலத்தில் பக்தர்களுக்கு வலம்புரிச் சங்கில் தீர்த்தம் கொடுப்பது தனிச்சிறப்பாகும். பௌர்ணமி தோறும் இரவு நேரத்தில் ஆஞ்சநேயர் இந்த கஜகிரி மலையை கிரிவலம் செய்வதாக ஐதீகம். அப்போது பக்தர்களும் கிரிவலம் வந்தால் நாம் எண்ணிய எண்ணங்கள் நிறைவேறும் என்பது நம்பிக்கையாக இருக்கிறது. அமாவாசை நாளில் புதுச்செங்கலில் ராமநாமம் எழுதி அதனை தலையில் வைத்து படியேறி வந்து ஆஞ்சநேயரை வழிபட்டால் வெகு விரைவில் வீடு வாங்கும் யோகம் கூடிவரும் என்று கூறப்படுகிறது. மூல நட்சத்திர நாட்களில் ஆஞ்சநேயருக்கு வெற்றிலை மாலை, வடைமாலை சாத்தி வழிபட்டால் காரிய தடைகள், திருமணத் தடைகள் அகலும். வேலைவாய்ப்பு கிட்டவும் உயர் பதவி கிடைக்கவும் செவ்வாய்க்கிழமை மாலை வேளைகளில் வெண்ணெய் சாத்தி அருகம்புல்லுடன் வெற்றிலை வைத்துக் கட்டிய மாலையை ஆஞ்சநேயருக்கு சூட்டி வழிபட வேண்டும். இந்த திருத்தலத்தில் ஆண்டுதோறும் அனுமன் ஜெயந்தியும் ராமநவமியும் சிறப்பாக கொண்டாடப்படுகிறது.